வணக்கம். என்னோட பேர் வந்து அப்துல் ரஹ்மான், சித்தையன்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம். நான் ஒரு 3 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இயற்கை விவசாயத்தில் வளர்ச்சி ஊக்கியாக, பயிர்களுடைய வளர்ச்சி ஊக்கியாக வந்து ஈயம் கரைசலையும் மீன் அமிலத்தையும் வந்து மெயினாக பண்ணிட்டு இருக்கிறேன். ப்ளஸ் அதோடு சேர்ந்து அடிஷ்னலாக பூச்சி விரட்டியை பொறுத்தளவு வந்து அதுவும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். அதுவும் ஒரு 3 வருஷமாக நான் பண்ணி தான் அதெல்லாமே நான் வந்து இந்த விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. பூச்சி விரட்டி வந்து மெயினாக வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். வளர்ச்சிக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, பூச்சி விரட்டியை பொறுத்தளவு ஏன்னா அதிகமாக நம்ம பாதிக்கப்படுறது பூச்சினால தான் அதிகமாக பாதிக்கப்படுவோம். சாறு உறிஞ்சும் பூச்சி, தண்டு துளைப்பான், இது எல்லாமே வந்து நம்மளை நஷ்டப்படுத்தி விட்டுரும். அந்த பயிர்களை வந்து நஷ்டப்படுத்தி விட்டுரும். இதுகளை நம்ம விரட்டிட்டோம்னு சொன்னாக்கா மேக்சிமம் பாதியில் விவசாயத்தில் பாதியை ஜெயிச்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்து இன்ஆர்கானிக்கை பொறுத்தளவு வந்து பூச்சி மருந்து அவங்க யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த பூச்சிகளை பூரா கொன்றுவாங்க. ஆனால் பூச்சிகளை பூரா கொல்லும் போது அதை நல்லது செய்யக்கூடிய பூச்சிகளும் வந்து அதில் அடியாகி அதுவும் இறந்து போயிடும். நம்ம என்னன்னு சொன்னாக்கா எந்த பூச்சியுமே கொல்ல வேணாம், எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நமக்கு பயன்படக்கூடியது தான். இதில் நம்ம விரட்டுனா மட்டும் போதும். இதை நம்ம விரட்டுறதுக்காக தான் அந்த பண்ணுறேன். எப்படின்னு சொன்னாக்கா வெறும் வேப்பம் புண்ணாக்கு, எண்ணெய் எடுக்காத புண்ணாக்கு, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு. அந்த வேப்பம் புண்ணாக்கில் ஒரு 3 கிலோ. அதே போல் மாட்டு கோமியம், மாட்டு கோமியம் ஒரு 5 லிட்ரு, ஒரு மதிப்பாக ஒரு 5 லிட்ரு. இந்த மாட்டு கோமியத்தையும் வேப்ப புண்ணாக்கையும் கலந்து அதை கலந்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு பூச்சி விரட்டி தான் இந்த இது. நம்ம வந்து அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாளைக்கு இந்த மாட்டு கோமியத்தை வேப்பம் புண்ணாக்கை கொட்டி அதில் மாட்டு கோமியத்தையும் ஊற்றி ஒரு 15 நாளைக்கு நம்ம வச்சோம்னு சொன்னாக்கா அந்த புண்ணாக்கெல்லாம் நொதிஞ்சு அதனுடைய கசப்புத்தன்மையெல்லாம் உள்ளே இறங்கி அந்த கோமியத்தில் இருக்கக்கூடிய அந்த உப்புத்தன்மையும் அந்த கசப்புத்தன்மையை பூரா வெளியே எடுத்துடும். புண்ணாக்கில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மையை பூரா எடுத்து தன்னகத்தே சேகரித்து வச்சுக்கிறோம். இதை நம்ம ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நாள் போட்டு 10-15 நாள் மூடி வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். மூடி வச்சுருந்து எடுத்துட்டு 10 லிட்டருக்கு 300 ml அந்த அளவில் ஒரு கிராப்புக்கு வந்து அதிகபட்சம் இதை வந்து ஒரு 2 முறை வந்து பயன்படுத்தினாலே போதுமானது. உதாரணத்துக்கு நம்ம வந்து நெல் பயிர் வருவதற்கு முன்னாடியே, பயிரில் இருந்து நெல் கிளச்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம இது யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது அந்த சமயத்தில் தான் ஆரம்ப ஸ்டேஜ். ஏன்னா வந்து இந்த தண்டு துளைப்பானு சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் அந்த சமயத்துல தான் உள்ளே வந்து உட்காந்துருக்கும். அப்போ என்னன்னா இதை ஃபஸ்ட்டு முதல் தடவை நம்ம கொடுக்கும்போது தரை வழியாக கொடுத்துடணும். தரை வழியாக கொடுக்கும்போது அப்போ தரையில இருந்து இறங்கக்கூடிய பூச்சி அல்லது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் தண்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடியது, ஏன்னா தண்ணியோட தண்ணி அது கசப்பாகி அப்படியே கலந்துரும். இந்த இது வந்து தண்ணியோட கலந்துருக்கும் போது அந்த கசப்பு தண்டில் வழியாக ஏறும்போது அப்போ அதுக்கான உணவு வந்து அதுக்கு தடைப்பட்டு போயிடும் அந்த கசப்பு வரும்போது. அப்போ வந்து ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அந்த முதல்லயே நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிடுறோம்னா அந்த பூச்சியை வந்து நம்ம தடுத்துடுறோம் பயிரிலிருந்து ஏற விடாமல். அடுத்ததாக வந்து பயிர் முளைச்சதுக்கப்புறம் பால் வைக்கிறதுக்கு முன்னாடி பால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொடுத்துடணும், அல்லது வந்து பால் வச்சதுக்கு அப்புறமும் கொடுத்துடணும்.
பால் ஊத்தி. சரி.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து கதிர்நாவா பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சி இதெல்லாம் வந்து அந்த சமயத்துலலாம் வந்து உட்காந்து நெல் மேலே உட்காந்து அந்த பால் வச்சிருக்க சமயத்தை அந்த பாலை மட்டும் உறிஞ்சி குடிச்சு போட்டு போயிடும்.
ஆ.
அப்போ என்னன்னா வெறும் பதறாதான் இருக்கும், அந்த நெல்லாவே இருக்காது. அப்போ அந்த சமயத்தில் ஒரு தடவை நம்ம வந்து இந்த பூச்சி வெட்டியை வந்து தெளிப்பு முறையில் இதை நம்ம பயன்படுத்தணும். தெளிப்பு முறையில் பயன்படுத்தும் போது தான் அந்த மேலே உட்காந்துருக்கிறது எல்லாத்துலேயுமே அந்த பயிர் மேலே இந்த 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 தண்ணி வந்து படும்போது அதுக்கு கசப்புத்தன்மை உண்டாகி அந்த இடத்த விட்டே அது ஓடி போயிடும். அதுக்கப்புறம் நல்லா நெல் வச்சதுக்கப்புறமும் கூட ஒரு தடவை நம்ம வந்து அதை நம்ம கொடுக்கணும்னாலும் தாராளமாக நம்ம கொடுத்துக்கலாம். அதிகபட்சம் ஒரு கிராப்புக்கு 2 தடவை போதுமானது இந்த பூச்சி விரட்டி.
2 தடவ போதுமானது.
மழை காலமாக இருந்தால் தேவைப்படாது. மழை காலமாக இருந்தால் பூச்சி விரட்டியே தேவைப்படாது. ஏன்னா மழையில் அதனால உட்கார முடியாது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்.
அதாவது உட்கார முடியாது.
வெயில் காலத்துக்கு வெயில் காலமாக இருந்துச்சு, நம்ம கிராப் வெயில் காலத்தில் இருக்குன்னு சொன்னாக்கா கண்டிப்பான முறையில் குறைஞ்சபட்சம் 2 தடவையாவது இதை நம்ம யூஸ் பண்ணணும் இந்த பூச்சி விரட்டியை.
ம். இத எத்தன வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? யார் உங்களுக்கு சொன்னது இது? உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரிய வந்துச்சு இந்த முறை?
இது நம்ம வந்து அதிகமான முறையில் ஒரு தேடலில் இருக்கிறோம். என்னன்னு சொன்னாக்கா நிறையா வந்து இயற்கை விவசாயம் சம்பந்தமான புத்தகங்கள் நம்ம படிக்கிறது, அதே போல் வந்து சில யூடியூப் சேனல்கள் பார்க்குறது, இது மாதிரியான ஒரு தேடல்களில் இருக்கும்போது இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது முதல் சாத்தியப்படுமா, நம்ம எல்லாரும் எல்லாமே சொல்லத்தான் செய்வாங்க, இது சாத்தியப்படுமாங்க நம்ம யோசிக்கும் போது இது நமக்கு இதுதான் சரியான ஒரு வழிமுறை அப்படின்னு தெரிய வரும்போது இதை நம்ம ஒரு 3 வருஷமாகவே இதை நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். பூச்சி
இந்த திரவியம்.
இது வந்து மொத்தம் ஒரு 10 லிட்டர் கணக்கில் நம்ம வச்சுருந்தாலே இதை தாராளமாக வந்து ஒரு ஏக்கருக்கு இது 2 தடவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
ஆ. 2 தடவ வச்சுங்களா?
2 தடவை யூஸ் பண்ண போகிறோம்னாலே இது தாராளமாக வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 லிட்டர் கணக்கில் நம்ம அதிகப்படியாக எடுத்து அடிக்கலாம். ஒரு 10 லிட்டர் இருந்தாலே போதும். ஒரு ஏக்கருக்கு நம்ம இதை வந்து 2 தடவை அடிக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 10 லிட்டர் யூஸ் பண்ணலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு 300 ml இதை கலந்தால் போதும்.
10 லிட்டருக்கு 300 ml.
10 litre தண்ணிக்கு 300 ml இந்த பூச்சி வெட்டியை இதை நம்ம டேங்க் வழியாக அடிக்கணும்னாலும் அடிக்கலாம், அல்லது சும்மா நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் ஜக்கை வச்சு மெத்தி மெத்தி நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் இதோடைய கசப்புத்தன்மை அதில் உழுகும்.
டேங்க் வழியா அடிக்கணுமா? இல்ல சும்மா நீங்க டேங்க் வழியா அடிக்கலாம். அடிக்கலாம்.
இதோட